அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை ஜூலை ஐந்து வரக்கூடிய ஆனி அமாவாசை. இந்த நல்ல நாளில் இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நிச்சயமாக தீரும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளை ஜூலை ஐந்து வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளைக்கு வருகிறது. இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை, அமாவாசை அப்படின்னாலே பௌர்ணமி மற்றும் அமாவாசை சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் நாளை குறிப்பாக வெள்ளிக்கிழமையில வர்றது இன்னும் அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த அமாவாசை நாளில் இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி வீட்டுடைய பூஜை அறையில் வைத்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெள்ளிக்கிழமையில காலையில் சுக்கரகோரை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. காலையில் பொதுவாக வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால முடிந்தளவு காலையில் ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் இந்த பொருளை வாங்கி வைங்க. சரி, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது மகாலட்சுமி தேவிக்கு உரிய ஒரு நாள். அதனால இந்த நாளில் நீங்கள் வந்து கல் உப்பு வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வீட்டுடைய முதல் பொருளாக நீங்கள் வந்து கல் உப்பை வாங்கி வீட்டுடைய பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுனால நீங்கள் மஞ்சளும் கூட சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் மஞ்சள் விரலி மஞ்சளாகவும் வாங்கலாம், குண்டு மஞ்சளாகவும் வாங்கலாம். இல்லை இது எதுவுமே கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொடி பாக்கெட் கூட நீங்கள் வாங்கி வைத்துக்கலாம். வீட்டுடைய பூஜை அறையில் வைத்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழித்து பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். போட மஞ்சளும் சேர்ந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.